உலகின் மூத்த மொழியான தமிழ் பழமை மிக்க மரபை கொண்ட ஒரு நாகரிகமாகும். தமிழர்கள் பழங்காலத்திலேயே எழுத்து, ஆவணங்கள், கலைகள் மற்றும் அறிவியல் வளர்ச்சியில் பல புதுமைகளை நிகழ்த்தியுள்ளனர். இதற்குச் சிறந்த எடுத்துக்காட்டாக பல காவியங்கள் மற்றும் இலக்கியங்கள் குறிப்பிடத்தக்கவையாக உள்ளன. தெய்வங்களைப் பொறுத்தவரை தமிழர்கள் தங்களின் இயற்கைச் சூழலை அடிப்படையாகக் கொண்டு ஐந்திணை நிலங்களை ஆண்ட தலைவர்களை தெய்வமாக வணங்கி வந்தார்கள். ஆரியர்களின் வருகைக்கு முன்னரே இந்த தெய்வங்களை தமிழர்கள் வழிபட்டு வந்தனர். பிற்காலத்தில் ஆரியர்களின் கலாச்சார தாக்கம் காரணமாக இந்த மரபு தெய்வங்கள் புனித நூல்களில் புனைவுகளாக இணைக்கப்பட்டன. குறிஞ்சி நிலம், வேடர்கள் வாழும் காட்டு நிலம். இங்கு தலைவனாக முருகன் வணங்கப்பட்டார். அவர் ஒரு வீர தெய்வமாக இந்நில மக்களால் மிகுந்த அன்புடன் வேடவர் தேவர் என வணங்கப்பட்டார். முல்லை நிலம், மேய்ச்சல் நிலம். இங்கு ஆயன் தலைவனாகவும் தெய்வமாகவும் இருந்தார். மருதம் நிலம், பண்ணை நிலம். இங்கு விவசாயிகள் வாழ்ந்தனர். இவர்களை வெள்ளன் அல்லது உழவர் என்று அழைத்தனர். இவர்களின் தெய்வங்களில் கொண்டா முக்கியமானவராக திகழ்ந்தார். நெய்தல் நிலம், கடற்கரை பகுதி. இங்கு வாழ்ந்தவர்கள் பரதவர்கள், மீனவர்கள் போன்ற கடலோர மக்கள். இவர்களின் தெய்வமாக கடலோன் இருந்தார். பாலை நிலம், வறண்ட நிலம். இங்கு பாலை புழுதியில் பயணிக்கும் வணிகர்கள், வீரர்கள் வாழ்ந்தனர். போரில் தைரியம் காட்டும் இந்த மக்களால் தெய்வமாக போற்றப்படுபவர்களுள் முக்கியமானவள்தான் கொற்றவை. கொற்றவை வீரத்தில் தலை சிறந்த ஒரு மகளிர் தெய்வம். இன்று நாம் அந்த ஆதி தெய்வங்களை மறக்காமல் அவர்களின் பெருமையை காண்பது முக்கியம். தமிழர் மரபில் பிறந்த இந்த தெய்வங்கள் தமிழின் அடையாளம் என்பது மறுக்க முடியாத உண்மை. கொடைக்கானல் என அழைக்கப்படும் அழகிய மலைப்பகுதிகளில் பழங்குடியினம் ஒன்று வாழ்ந்து வந்தது. இயற்கையோடு ஒன்றித்த வாழ்க்கை முறை கொண்ட இந்த மக்கள் வனவிலங்குகளை வேட்டையாடி உணவாகப் பெற்று இயற்கையின் ஒரு பாகமாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த காலத்தில் அந்த பழங்குடியில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். அவளது பெயர்தான் கொற்றவை. சிறுவயதிலேயே வீரமிகு மங்கையாக வளர்ந்த கொற்றவை காட்டில் வாழும் பழங்குடி மக்களால் வளர்க்கப்பட்டதால் மிருகங்களுக்கு அஞ்சாமல் வளர்ந்தாள். கொடிய மிருகங்களுக்கே அஞ்சாமல் அவைகளுடன் பாசத்துடனும் நட்பாகவும் பழகும் தன்மை கொண்டவளாக இருந்தாள். புலிகளுக்கே வழிகாட்டும் அளவுக்கு அவளது ஆழ்ந்த புரிதல் இருந்தது. காலப்போக்கில் கொற்றவையின் வீரமும் வனத்தில் தன்னிச்சையாக வாழும் திறமையும் வேரூன்றத் தொடங்கின. ஒரு நாள் அயல் நாட்டுப் படை ஒன்று அந்த பழங்குடி மக்களை நோக்கி வரத் தொடங்கியது. அவர்கள் நோக்கம் அந்த மக்களை தாக்கி பெண்களையும் குழந்தைகளையும் கடத்திச் செல்வது. இதை அறிந்த பழங்குடி மக்கள் விலங்குகளை வேட்டையாடும் ஆயுதங்களை எடுத்து எதிர்க்க தயாராகினர். ஆண்கள் போருக்கு தயாராக, பெண்கள் பெரும்பாலும் பயத்தில் குடில்களில் மறைந்து கொண்டனர். ஆனால் பெண்களுள் ஒரே ஒருத்தி மட்டும் வீரம் குறையாமல் நின்றாள். அவளே கொற்றவை. அந்த நேரத்தில் எதிரிகள் மலையை முற்றுகையிட்டனர். குடில்களில் இருந்த பெண்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். அவர்களை அபகரிக்க முயன்றனர். இதையெல்லாம் பார்த்த கொற்றவை தாங்க முடியாத கோபத்தில் திகைத்து எழுந்தாள்.
ஒரு கையில் மிருகங்களை வேட்டையாடும் ஈட்டி, மற்றொரு கையில் கூரிய வாளுடன் போருக்கு தயாரானாள். அவளது வீரத்தை பார்த்து ஆகாயமே திகைத்து மழைத்துளிகளை பூமியில் சிந்தியது. அவளின் எழுச்சி வீரமிக்கதாக இருந்தது. எதிரிகளை எதிர்கொள்வதற்காக அவர்கள் முன் அவள் வந்தாள். ஒரு பெண் ஆயுதத்துடன் அவர்களை எதிர்த்து நிற்பதை பார்த்து அவர்கள் சிரித்தனர். நீ போய் எங்களை வீழ்த்தப் போகிறாயா என கேலி செய்தார்கள். அதற்கு கொற்றவையின் நெருப்பாய் கொந்தளிக்கும் கண்கள் பதிலளித்தன. எதிரிகளின் தலைவன் அந்த பெண்ணையும் இழுத்து வாருங்கள் என கட்டளையிட்டான். ஆனால் எதிர்பாராத விதத்தில் அவளை எதிர்த்து சென்ற ஆண்கள் ஒருவர் பின் ஒருவராக மடிந்து தரையில் வீழ்ந்தனர். ஒவ்வொருவரது தலையும் உருண்டது. அவர்களின் இரத்தத்தில் கொற்றவை குளித்தாள். அவளது வீர கோபம் இன்னும் சினமாக மாறியது. மனிதரைப் போல இல்லை, தெய்வத்தைப் போல் அவள் போரிட ஆரம்பித்தாள். எதிரிகள் கொற்றவையின் வாளுக்கு பலியாகினர். இறந்த விரோதிகளின் உடல்களின் மீது ஏறி நின்ற அவள் தனது கோபத்தை பரவச் செய்யும் ஒரு வலிமையான வீர நடனம் ஆடினாள். இந்த காட்சி பழங்குடி மக்களுக்கு தெய்வீகமாக தோன்றியது. அந்த நேரத்தில் ஆகாயத்தில் இடி முழங்கியது, மின்னல் வெட்டியது. அந்த மின்னலின் ஒளியில் அவளது முகம் ஒரு சாதாரண பெண் போல் இல்லாமல் தெய்வமாய் காட்சியளித்தாள். ஆயுதம் ஏந்தி பிணங்களின் மீது நடனமாடும் அந்த தேவியை பார்த்த மக்கள், இவள் ஒரு பெண் அல்ல, தெய்வம் என்று வணங்கினார்கள். அன்றிலிருந்து தெய்வமாக போற்றப்பட்டவள்தான் கொற்றவை. கொற்றம் பிளஸ் அவை என்றழைக்கப்படும் இந்த பெயரில் கொற்றம் என்பதற்கு வெற்றி என்ற அர்த்தம். எனவே வெற்றியின் அவை, அதாவது வெற்றியாளர்களின் தலைவி என்பது அந்த பெயரின் அர்த்தம். இப்போது பலருக்கும் ஒரு கேள்வி எழுந்திருக்கும். மலை சார்ந்த பகுதியில் வாழ்ந்த கொற்றவை பாலை நிலத்திற்கு தெய்வமாக எவ்வாறு மாற்றப்பட்டார் என்ற சந்தேகம். கொற்றவை வெறுமனே ஒரு பகுதியினரால் மட்டும் வணங்கப்பட்ட தெய்வம் அல்ல. குறிப்பாக பாலை நிலத்தில் வாழ்ந்த மக்கள் தங்கள் வாழ்க்கையில் வீரத்தை முதன்மையாக கருதி வாழ்ந்தார்கள். வறண்ட நிலத்தில் இடம்பெயர்ந்து வாழ்ந்த இம்மக்கள் சண்டை, தாக்குதல், மரணம் போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்வது வழக்கமானதாக இருந்தது. எனவே அவர்கள் வழிபட்ட தெய்வமும் வீரத்தின் அடையாளமாக இருக்க வேண்டும் என்பது இயல்பு. அதனால் வீரத்தை மையமாக கொண்ட கொற்றவை பாலைநில மக்களின் முக்கிய தெய்வமாக மாற்றப்பட்டார். இப்போது மற்றொரு முக்கியமான கேள்வி, கொற்றவை முற்றிலும் தமிழர்களின் வழிபாட்டிலிருந்து வந்த தெய்வமா? இதற்கு பதில் ஆம். கொற்றவை என்பது தமிழர் மரபில் பிறந்ததொரு வீரமங்கை தெய்வம். ஆனால் பிற்காலத்தில் ஆரியர்களின் வருகையின் பின்னர் அவரை காளி, துர்க்கை போன்ற வடிந்திய பாணி தெய்வங்களுடன் ஒப்பிட்டும் சில இடங்களில் அந்த பெயர்களில் வழிபட்டும் வந்தனர். ஆயினும் கொற்றவையாகவே அவரை இன்று கூட சில மாநிலங்களில், குறிப்பாக தமிழகத்தின் சில கிராமப் பகுதிகளில், தெலுங்கு மற்றும் கன்னட எல்லைப் பகுதிகளில் வீரமங்கையாக வழிபடும் மரபுகள் இன்னும் உள்ளது. தென்பகுதிகளில், குறிப்பாக மதுரை, தேனி, தேவரமலை, விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் கொற்றவைக்காக தனி கோவில்கள், சிலைகள் மற்றும் அம்மன் திருவிழாக்கள் நடைபெறும். கொற்றவையாகவோ அல்லது வீரமங்கையம்மன் என்ற பெயரில் கூட வழிபாடு நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இன்றளவும் அம்மனாக, காட்டு தேவதையாக, பாதுகாப்பு தெய்வமாக கொற்றவை வழிபாடு பல்வேறு வழிகளில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு பின்னர் இந்த தெய்வத்தின் அத்தியாயம் முடிந்துவிட்டதா என்கின்ற கேள்விக்கு பதில் இல்லை. பிற்காலங்களில் பலருக்கு கொற்றவை நேராகவோ மறைமுகமாகவோ தோன்றி பயத்தை விடுத்து கோழையாக இருந்தவர்களை வீரராக மாற்றிய கதைகள் தமிழர் மத்தியில் பரவலாக சொல்லப்பட்டு வருகின்றன. இந்த தமிழரின் வீரத்தையும் தெய்வீக மரபையும் கூறும் கொற்றவையின் கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்படி மறைக்கப்பட்ட பழங்கதை, புராணக் கதைகள், தமிழ் மரபுக் கதைகள் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.